அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பத்தாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் இயல் நாலு அஞ்சு ஆறு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்க்கலாம் வாங்க. மொத்தமாக வந்து ஐம்பது வினாக்கள் இருக்குது. இதை வந்து நம்ம லைவ் டெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தோம். பட் ஆனால் நெ நெட்வொர்க் இஷ்யூனால நம்மளால் கொண்டு போக முடியல. அதுக்காக ரெக்கார்டட் வீடியோவாக கொடுக்குறேன். சரி வாங்க முதல் கேள்வி பார்க்கலாம். முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் நிறுவனாங்க. ஓகேவா? பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் அப்படின்றது வந்து நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நிறு நிறுவுறாங்க. ஓகே, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் வந்து நமக்கு இந்த வருஷம் தான் நிறுவனாங்க, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் மதுரையில் நமக்கு ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடும் நடத்தியிருப்பாங்க. ஓகேவா? இப்போது அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா அங்கே பாருங்கள், ஒன்று வந்து பாரதியார், ஒன்று வந்து பாரதியார், இன்னொன்று வந்து பாரதிதாசன். ஓகேவா? பாரதியாரும் பாரதிதாசன் இந்த ரெண்டு யூனிவர்சிட்டியும் நமக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? இந்த பதில் பாரதியார் யூனிவர்சிட்டி வந்து எங்கே இருக்குது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூரில். ஓகேவா? கோவையில். அதே மாதிரி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி எங்கன்னா நமக்கு திருச்சியில் ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டு நம்ம முடியுது. அப்புறம் ரெண்டு யூனிவர்சிட்டி ஆரம்பித்தாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து பாரதியார் யூனிவர்சிட்டி, இன்னொன்று வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி. பாரதியார் யூனிவர்சிட்டி வந்து நமக்கு கோயம்புத்தூர்லேயும் பாரதிதாசன் வந்து திருச்சியிலையும் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மதுரையில் காமராசர் பல்கலைக்கழகம் இந்த வருஷம் தான் வந்து ஆரம்பித்தாங்க. ஓகேவா? மதுரையில் காமராசர் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தான் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே மிக முக்கியமானது, ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் எனும் வரி இடம்பெறும் நூல்னு கேட்குறாங்களா? இது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நூல் ஞாபகம் வரமாட்டேங்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், இந்த வரியை பார்த்துட்டு மாணிக்க வாசகர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உண்டை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா மாணிக்க வாசகரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது மாணிக்க வாசகரை வச்சுட்டு அவரோட நூலுக்கு பார்க்க பார்க்க போங்க. இப்போ பாருங்கள், தேவாரம் அப்படின்றது கண்டிப்பாக மாணிக்க வாசகர் கிடையாது. அது தேவாரம் பாடினது முதல் மூணு பேர். அது யார் யாருன்னா நமக்கு திருஞான சம்பந்தர், அப்பர், அப்புறம் சுந்தரர், மூணு பேரும். அப்போ கண்டிப்பாக மாணிக்க வாசகர் அப்போ தேவாரத்துக்கு வரமாட்டார். ஓகேவா? அதே மாதிரி திருப்பாவைன்றது ஆண்டாள் எழுதுனது கண்டிப்பாக அதுவும் கிடையாது. திருமந்திரம் அப்படின்றது திருமூலர் எழுதுனது கண்டிப்பாக அதுவும் கிடையாது. அப்போ திருவாசகம் தான் கரெக்ட். ஓகேவா? இந்த கேள்விக்கு நமக்கு திருவாசகம் தான் சரியான பதில். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருவாசகத்தில் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாட்டு இருக்குது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாட்டு இருக்குது. அடுத்ததான் மூணாவது கேள்வி, தன் பெயல் எனும் சொல்லின் இலக்கண குறிப்பு காணுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் தன் அப்படின்னா இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னா குளிர்ந்த அப்படி குளிர்ச்சியான அப்படின்ற பொருள் வரும். ஓகேவா? தன் அப்படின்னா குளிர்ந்த, குளிர்ச்சியான அந்த மாதிரி பொருள் வரும். இந்த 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 வார்த்தைக்கு வந்து என்ன இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பண்புத்தொகை தான் வரும். ஓகேவா? பண்புத்தொகை நமக்கு சி தான் கரெக்டான ஆன்சர். தன் பெயல் அப்படின்னா அது வந்து நமக்கு பண்புத்தொகையில் வரக்கூடியதாக வருது. ஓகேவா? அடுத்ததா நாலாவது கேள்வி, பெருமாள் திருமொழி எனும் நூலை இயற்றிய ஆசிரியரின் காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப் அதாவது பெருமாள் திருமொழி அப்படின்ற நூல் எழுதுனது யாருன்னு நமக்கு தெரியும் இல்லையா? யாருன்னா குலசேகர ஆழ்வார் வந்து அதை எழுதுனது. அவரோட காலம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாவது நூற்றாண்டு. ஓகேவா? எட்டாவது நூற்றாண்டில் ரெண்டு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார், ஒன்று வந்து குலசேகர ஆழ்வார். அதே மாதிரி ரெண்டாவது வந்து மாணிக்க வாசகர். ஓகேவா? ரெண்டாவது மாணிக்க வாசகர். ஒன்று வந்து ஒரு நிமிஷம், குலசேகர ஆழ்வார், ஒன்று வந்து குலசேகர ஆழ்வார். ஓகேவா? ரெண்டாவது வந்து மாணிக்க வாசகர். கொஞ்சம் கரெக்டாக எழுதலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதிட்டேன். சரி, ஓகே, இது ஓகே தானே உங்களுக்கு? பெருமாள் திருமொழி அப்படின்றது நமக்கு குலசேகர ஆழ்வார் எழுதுனது. அவரோட காலம் வந்து எட்டாவது நூற்றாண்டு தான். அதே மாதிரி மாணிக்க வாசகரோட காலமும் எட்டாவது நூற்றாண்டு தான். பழைய புத்தகத்தில் மாணிக்க வாசகரோட காலம் வந்து ஒன்பதாவது நூற்றாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் புதிய புத்தகத்தில் வந்து எட்டாவது நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி, வித்துவக்கோட்டில் உள்ள இறைவனான உய்யவந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து பாடிய ஆழ்வார்னு கேட்குறாங்க. இதை பார்த்துக்கோங்க. வித்துவக்கோடு அப்படின்றது பாலக்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உய்யவந்த பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறைவன் இருக்கிறாரு. அவரை வந்து அவர் வந்து ஆண் தெய்வம் தான். ஆண் தெய்வத்தை வந்து அன்னையா, அதாவது பெண்ணாக வந்து உருவகித்து பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குலசேகர ஆழ்வார். ஓகேவா? இதுக்கு நமக்கு டி தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி, உலகின் தோற்றம் குறித்து கூறும் எட்டுத்தொகை நூலின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இதில் உலகின் தோற்றம் குறித்து கூறும் எட்டுத்தொகை நூல் எதுன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பரிபாடல். ஓகேவா? பரிபாடல் அப்படின்ற நூல் தான் வந்து நமக்கு உலகின் தோற்றத்தை பற்றி பேசுது. அப்போது இந்த பரிபாடலில் அந்த உலகின் தோற்றத்தை பற்றி பேசக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட பாடலை எழுதுனது யாருன்னா நமக்கு கீரந்தையார் அப்படின்றவர் எழுதியிருக்கார். ஓகேவா? இன்னொன்று நமக்கு பரிபாடல் அப்படின்னா பதிமூணு ஞாபகம் வரணும். அது என்னென்னா நமக்கு பரிபாடலை பதிமூணு பேர் பாடியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வரணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் கேட்குறாங்களா? இந்த பாடல் வந்து நமக்கு பெருமாள் திருமொழியில் இடம்பெறக்கூடிய வரிகளாக வருது. அது எழுதுனது யாருன்னா நமக்கு குலசேகர ஆழ்வார். ஓகேவா? இதுக்கு நமக்கு பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என்பதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கேன், நான் வந்துட்டு என்னை பற்றி இப்போ நான் வந்து தன்மை கரெக்டுங்களா? ஆனால் நாம் எப்படி சொல்லணும் பொதுவாக அப்படின்னா அவன் பொய் சொல்ல மாட்டான், அவள் பொய் சொல்ல மாட்டாள் அப்படி தான் சொல்லுவோம். கரெக்டாக? இப்போது நம்ம வந்து தன்மையில் இருக்கிற ஒரு ஆளை அவள் அப்படின்னா அது வந்து எங்கே போகுதுன்னா படற்கைக்கு போகுது. அப்போ படற்கையில் இருக்கிறவங்கள தான் வந்து மாட்டான் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அப்போது இப்போ நம்ம தன்மையிலே அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால இடவலுவாக வருது. ஆனால் வந்து இது என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து நம்ம வலு அமைதியாக ஏற்றுக்கிறோம். அதனால் இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா இடவலு அமைதின்னு சொல்லணும். ஓகேவா? அதாவது தன்மையில் இருக்கிற ஒருத்தன் அவனை வந்து படற்கையில் மாற்றி சொல்கிறதுனால இது வந்து இடவலு. ஆனால் இதை வந்து நம்ம வலு வலு அமைதியாக ஏற்றுக்கிறோம். அதனால் இடவலு அமைதி அப்படின்றது தான் கரெக்ட். ஓகேவா? அடுத்ததாக ஒன்பதாவது கேள்வி, கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் இந்த கருவூர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கருவூர் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கரூரை குறிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேரரோட தலைநகராக கூட இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிகள் வந்து நமக்கு அகநானூரில் இடம்பெறக்கூடிய வரிகளாக வரும். ஓகேவா? அகநானூரில் இடம்பெறும் இந்த வரிகள். ஓகேவா? அகநானூறு அப்படின்ற ஒரு நூலில் நமக்கு, அதாவது எட்டுத்தொகை நூலில் இந்த கரூர், அந்த கருவூர் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று வருது. இந்த கருவூர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கரூரை குறிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். பெருமாள் திருமொழி எத்தனை பாடல்களை கொண்ட நூல் அப்படின்னு கேட்குறாங்க. பெருமாள் திருமொழி அப்படின்னா நமக்கு நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்குது. ஓகேவா? நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்குது. அடுத்த கேள்வி, பரிபாடலில் எத்தனை பாடல்கள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர் சொல்கிறாங்க. இதில் நமக்கு பரிபாடல் அப்படின்னா மொத்தமாக வந்து எழுபது பாடல் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்னா நமக்கு இருபத்தி நாலு தான் கிடைச்சிருக்கு. ஓகேவா? எழுபதில் இருபத்தி நாலு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, அடுத்த கேள்வி, நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடலின் ஆசிரியர் கேட்குறாங்க. இந்த வரிகள் வந்து நமக்கு பாரதியார் பாடினது. ஓகேவா? இதுக்கு இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாரதியார் தான் கரெக்ட். ஓகே, இதுக்கான ஆன்சர் பாரதியார், ஏ தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீலமணி அப்படின்றவர் தான் வரார். ஓகேவா? இதுக்கு வந்து நீலமணி அப்படின்றவர் தான் எழுதினார். இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைன்றது நமக்கு நீலமணி எழுதினது. அடுத்த கேள்வி, வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் அப்படின்னு சொ அந்த வரிகள் வந்து யார் சொன்னதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? யாருன்னா நமக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் சொல்லியிருப்பார். இதுக்கு வந்து ஏ தான் சரியான ஆன்சர். அதாவது வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது அப்படின்ற வரியை சொன்னது நமக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றவர். ஓகேவா? அடுத்த கேள்வி, தவறான இணை எதுன்னு கேட்குறாங்க. இதில் சொற்களும் அதுக்கான பொருளும் கொடுத்துருக்காங்க. எது க எது தவறாக பொருந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க பாருங்கள். ஊழி அப்படின்னா யுகம் அப்படின்றது தான் கரெக்டு. ஊழ் அப்படின்னா முறை அப்படின்றது கரெக்டு. விசும்புனா வானம், அதுவும் கரெக்டு. ஆனால் இந்த தன் பெயல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தன் அப்படின்னா குளிர்ந்த அப்படின்ற பொருளில் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல கோடை மலைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு தானே. அதாவது குளிர்ந்த மலைன்னு வந்திருக்கணும், இங்கே வந்து கோடைன்னு வந்திருக்கு. அப்போ இதுதான் நமக்கு தவறாக இருக்குது. ஓகேவா? நமக்கு சி தான் தவறாக இருக்குது. அடுத்த கேள்வி, பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழியாக உள்ளதுன்னு கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் திருமொழி நமக்கு நூற்றி ஐந்து பாடல்கள் இருக்குன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐந்தாவது திருமுறையாக இருக்குது. அதே மாதிரி முதல் ஆயிரத்தில் இருக்கும். ஓகேவா? முதல் ஆயிரம் பாட்டில் நமக்கு பெருமாள் திருமொழி இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? அடுத்த கேள்வி, குழந்தையின் தலை ஐந்தாம் ஆறாம் மாதங்களில் மென்மையாக அசையும் பருவம்னு கேட்குறாங்க. ஓகேவா? இது வந்து நமக்கு பிள்ளைத்தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைத்தமிழ் அப்படின்னா நமக்கு எப்போ பாட ஆரம்பிப்பாங்க குழந்தைக்கு, எந்த ஒரு குழ யாரோ அதாவது ஒரு பாட்டுடை தலைவனை குழந்தையாக பாவித்து பாடுறது தான் பிள்ளைத்தமிழ்னு சொல்லுவாங்க. அது எந்த வயசுலேருந்து, அதாவது எந்த எத்தனை மாதத்துலேருந்து பாடுவாங்க அப்படின்னா நமக்கு ஆரம்பிக்கிறதே வந்து மூணு மாதத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? குழந்தை பிறந்து முதல் ரெண்டு மாதத்தை விட்டுருவாங்க, அடுத்தது மூணாவது மாதத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு பருவத்துக்கும் ரெண்டு ரெண்டு மாதம் சொல்லிட்டு பாடிட்டே போவாங்க. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு நாலு அப்படின்றது காப்பு அப்படின்ற பருவத்துக்கு வரும். ஓகேவா? காப்பு அப்படின்ற பருவத்துக்கு வரும். இதில் அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஐந்தாம் ஆறாம் மாதங்களில் கேட்குறாங்க. அப்போது அஞ்சு ஆறு இந்த ரெண்டு மாதத்தில் என்ன பாடுவாங்க அப்படின்னா செங்கீரை அப்படின்ற ஒரு பருவத்தை பாடுவாங்க. அப்போ நமக்கு இதுக்கு எது ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செங்கீரை தான் கரெக்ட். ஓகேவா? அதாவது காப்பு, செங்கீரை, தாள், இதுதான் மொதல் மூணு பருவம். கரெக்டாக? காப்பு, செங்கீரை, தாள். அடுத்ததாக சப்பானி, முத்தம், அதுக்கு அடுத்ததாக வருகை, அம்புலி, இதெல்லாமே வரும். இந்த ஏழு பருவமும் வந்து ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானதாக இருக்கும். இதில் இன்னும் ரெண்டு இருக்குது. அதாவது பெண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டுமே உரிய ஒரு மூணு பிள்ளை மூணு பருவம் இருக்குது. அதே மாதிரி ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டுமே உரிய ஒரு மூணு பருவம் இருக்குது. இப்போ ஆண்பார் பிள்ளை தமிழ்னாக்க நமக்கு சிற்றில், சிறுபறை, சிறுதேர்னு தெரியும். பெண்பார் பிள்ளை தமிழ்னா கலங்கு, அம்மானை, ஊசல்னு சொல்லிட்டு ஒரு மூணு பருவம் இருக்குது. இதில் இந்த கலங்கு அப்படின்ற பருவத்தை தான் வந்து நீ நீராடல் பருவம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ அடுத்த கேள்வி பாருங்கள். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர்னு கேட்குறாங்க. அதாவது கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வ வரிகளை சொன்னது யாருன்னா நமக்கு பாரதியார் தான் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இதுக்கு நமக்கு ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. பாய்ச்சல் எனும் சிறுகதை எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாய்ச்சல் எனும் சிறுகதை எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தக்கையின் மீது நான்கு கண்கள், தக்கையின் மீது நான்கு கண்கள் அப்படின்ற ஒரு தொகுப்பிலிருந்து தான் வந்து இந்த சிறுகதை எடுத்திருக்காங்க. இது வந்து நமக்கு கந்தசாமி அப்படின்றவர் எழுதியிருக்காரு. ஓகேவா? அடுத்ததா குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள்னு கேட்டிருக்காங்க. நமக்கு குளிர்காலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு இருக்கும். ஓகேவா? அந்த கூ கூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குளிர்னா குறிஞ்சி இருக்கும், மலை தானே, குறிஞ்சினா மலை தானே. கண்டிப்பாக மலை பிரதேசம் இப்போ ஊட்டிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு குளிராக இருக்குதுன்னா மலை இருக்கிறதுனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் குளிர்னா குறிஞ்சி ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு சி ஆப்ஷன் வரல, ஏன்னா அதில் குறிஞ்சியில் ஆரம்பிக்கலை. கரெக்டாக? அது ஆரம்பிக்கலன்றதை விட அதில் குறிஞ்சியே இல்லை, அப்போ கண்டிப்பாக அது வராது. ஓகேவா? அப்போ மீதி இருக்கிற மூணில் ஏதோ ஒன்று தான். அப்போது அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூ அதாவது ஆறு பருவமும் வரக்கூடிய ஒரு சில இது இருக்குது. அது என்ன நிலம் திணை இருக்குது. அது என்னென்னா நமக்கு மருதமும் நெய்தலும் வந்து ஆறு பருவமும் வரும். ஓகேவா? முல்லைன்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு கார்காலம் மட்டும்தான் வரும். ஓகேவா? அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எது எது வரும்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, அடுத்ததாக முல்லை, சாரி, முல்லை வராது, நமக்கு குறிஞ்சி வரும். குறிஞ்சிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மருதம் நெய்தல் தானே சொன்னோம். மருதம் நெய்தல் அப்படின்னா நமக்கு ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேவா? நான் திடீர்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதாவது நமக்கு குறிஞ்சி கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மருதமும் நெய்தலும், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பருவமும் வருது. அப்போ கண்டிப்பாக இதுக்கு வந்து குளிர்ன்றது வரும். ஓகேவா? அப்போது குறிஞ்சி, மருதம், நெய்தல், அப்போ ஏ தான் நமக்கு சரியானதாக வரும். சின்னதாக ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஓகேவா? நம்ம டின்ற மாதிரி போயிட்டேன். முல்லையை பார்த்த உடனே, ஏற்கனவே முல்லைனா நமக்கு கார்காலம் மட்டும் தானே வரும். சரி, ஓகே, இதுக்கு நமக்கு ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்ததா இருபத்தி ஓராவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவார்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஷின் படிச்சுட்டு ஆன்சர் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் கரெக்டான ஆன்சர் இந்த இந்த கொஷினுக்கு இது ஆன்சர் வருதுன்னு செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கரகாட்டம் என்றால் என்ன, நமக்கு அதுக்கும் மேலே இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை. அடுத்ததாக கரகாட்டம் எந்த காலங்களில், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அடுத்ததாக பாருங்கள், சி ஆப்ஷன் பாருங்கள், கரகாட்டத்தின் வேறு பெயர் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் மேலே இருக்கிறத பார்த்தீங்கன்னா வேறு பெயர் கும்பாட்டம், குடக்கூத்துன்னு சொல்லிட்டு வேறு பெயர் நீங்கள் சொல்ல முடியுது. அப்போது எந்த கேள்விக்கு நீங்கள் மேலே இருக்கிற ஆன்சர் சொல்ல முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சியில் இருக்கும் போது சொல்ல முடியுது. அப்போது கண்டிப்பாக அதுதான். ஓகேவா? வேறு பெயர்கள் தான் வரணும், வேறு வடிவங்கள்னு வரக்கூடாது. வேறு வடிவம்னா வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு உருளையாக இருக்குது, அதே வந்து செவ்வக வடிவத்தில் செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து வடிவம்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? இதை வந்து நமக்கு வேறு பெயர்கள் தான் சொல்லி சொல்லணும். ஓகேவா? ஏன்னா கரகாட்டம்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம வேறு வேறு பேரில் சொல்கிறோம். என்னென்னா கும்பாட்டம்னு சொல்கிறோம், குடக்கூத்துன்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ வேறு பெயர்களை தான் சொல்லி சொல்லணும். நமக்கு சீதான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள், இருபத்தி ரெண்டாவது, கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்னன்னு கேட்குறாங்க. கோசல நாடுன்றது நமக்கு தசரதன் ஆட்சி செய்த பகுதி. அங்கே வந்து ஏன் வறுமை இல்லை அப்படின்னா, அதாவது அதாவது கொடை சாரி வறுமை இல்லைன்றதோட கொடைனா என்ன, நமக்கு தானம் பண்ணணும் கரெக்டாக. அங்கே அங்கே ஏன் தர்மம் பண்ண மாட்டுறாங்க, அதாவது தானம் ஏன் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னா அங்கே வறுமையே கிடையாது. வறுமை இருந்தால் தானே மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவுறதுக்கு. வறுமை இல்லாதப்போ நமக்கு அங்கே கொடை கொடுக்கணும்னு அவசிய அவசியமே இல்லை. ஓகேவா? அப்போ ஏன்னா நமக்கு அங்கே வறுமை இல்லாததால் சொல்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு நமக்கு சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, தவறானது எதுன்னு கேட்குறாங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிறும்பொழுதுகள் கொடுத்துருக்காங்க. காலை, நண்பகல், வைகறை, மாலைன்னு கொடுத்துருக்காங்க. காலை அப்படின்னா நமக்கு இப்போ காலையில் ஆறு மணிலேருந்து அப்புறமா காலையில் அந்த பத்து மணி வரைக்கும் இருக்கிற பொழுதை வந்து நமக்கு காலைன்னு சொல்லுவோம். ஏ கரெக்டாக இருக்குது. ஓகேவா? நண்பகல் அப்படின்னா அந்த காலையில் நம்ம பத்து மணிக்கு முடித்தோம் இல்லைங்களா, அந்த பத்து மணிலேருந்து மறுபடியும் அந்த நண்பகலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும். ஓகேவா? அந்த ரெண்டு மணி வரைக்கும் வரதை நம்ம நண்பகல்னு சொல்லி சொல்லுவோம். இது கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக வைகரைன்னு சொல்லியிருக்காங்க. வைகரை அப்படின்னா நமக்கு நைட்டு ரெண்டு மணிலேருந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு மணி வரைக்கும் வரணும். அப்போ இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக மாலைன்னு சொல்லிட்டு பிற்பகல் ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாலை கிடையாது, ஏற்பாடு தான் வந்து அந்த டைமிங்கில் வரும். அப்போ மாலை அப்படின்றது எந்த டைமிங்கில் வரும்னா அதே மாதிரி பிற்பகலில் தான் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வரணும். ஓகேவா? இதுதான் வந்து நமக்கு மாலைக்கு வரணும். இங்கே கொடுத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்பாடுக்கு போகும். ஓகேவா? ஏற்பாடு, அதாவது சூரியன் வந்து மறையக்கூடிய பொழுது தான் ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. நமக்கு இங்கே கொடுத்துங்கிற டைம் வந்து ஏற்பாடுக்கு தான் போகுது, நமக்கு அதுக்கு மாலைக்கு பொருந்தலை. அப்போ தவறானது டி தான் தவறு. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். பொருந்தாத ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், கொடுத்துங்கிறதெல்லாம் பாருங்கள். சிற்றில், சிறுபறை, சிறுத்தேர், ஊசல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது மூணுமே வந்து நமக்கு ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. ஓகேவா? இது மூணுமே ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. ஊசல் அப்படின்ற ஒரு பருவம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்கு போகும். அப்போ பொருந்தாதது எதுனா நமக்கு டி தான் பொருந்தலை. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். பின் வருவனவற்றுள் காலில் அணிவது எதுன்னு கேட்குறாங்களா? இப்போ பாருங்கள், காலில் அணிவது ரொம்ப முக்கியமானது. காலில் எது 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 போடுவோம்னாக்க சிலம்பும் கிண்கிணியும். ஓகேவா? சிலம்பு, கிண்கிணி இது ரெண்டுமே வந்து காலில் அணிவது. இப்போ அரைநான் அப்படின்னா இடையில் அணிவதுன்னு சொல்லுவாங்க. அதுவே குண்டலம் குழை அப்படின்னா நமக்கு காதில் போடக்கூடியது. சூழி அப்படின்றது நமக்கு தலையில். ஓகேவா? தலையில் தானே, கரெக்டு, தலையில் போடுவாங்க. ஓகேவா? அடுத்ததா திருவாரூர் மும்மணி கோவை நூலின் ஆசிரியர் கேட்குறாங்க. இந்த நூலை எழுதுனது யாருன்னா இதுக்கு நான் ஆன்சர் சொல்லலை, இதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இருபத்தி ஆறாவது கேள்வி, திருவாரூர் மும்மணி கோவை அப்படின்ற நூல் எழுதுனது யார்? இதுக்கு நீங்கள் இதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண போகிறீங்க, நான் ஆன்சர் இதுக்கு சொல்ல மாட்டேன். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். அடுத்த இருபத்தி ஏழாவது, போல செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலை எதுன்னு கேட்குறாங்க. இதில் போல செய்தல் அப்படின்ற பண்பு இந்த ஒரு வார்த்தை கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எங்கே போகணுன்னா குதிரையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்க்கால் குதிரை ஆட்டம்னு போட்டுருங்க. ஓகேவா? போல செய்தல் அப்படின்னா குதிரை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு குதிரை மாதிரி செஞ்சு காமிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? போல செய்தல்னா குதிரை ஆட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம். ஓகேவா? அடுத்த கேள்வி, தேவதுந்துபி எந்த இசைக்கருவி, சாரி தேவதுந்துபி கொஷின் ஏதாவது தப்பாக போட்டுருன்னா கரெக்டு தான், எனும் இசைக்கருவின்னு போட்டிருக்கணும், என்னன்னு போட்டு வச்சுருக்கிறேன். ஓகேவா? தேவதுந்துபி எனும் இசைக்கருவி பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவதுந்துபி அப்படின்றது தேவராட்டத்துக்குரிய இசைக்கருவி. அதோட பொதுவான பேர் என்னென்னா உரிமின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? தேவதுந்துபி அப்படின்னா உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக வருது. ஓகேவா? டி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி, அரசரே தருக என்பதுன்னு கேட்குறாங்க. இதில் பாருங்கள், ஒரு தொடர் வந்து விழிப்பெயரை வச்சுட்டு முடிஞ்சு, அதாவது விழிப்பெயர் இருக்கணும், அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு சொல் வச்சு முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை வந்து விழித்தொடர்னு சொல்லுவாங்க. இப்போ அரசரே, நண்பா, கண்ணா இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அதை வந்து விழின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நமக்கு சி தான் கரெக்ட், விழித்தொடர் தான் கரெக்ட். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள், டயாக்டிக் காம்ப்ளிஷ் டயாக்டிக் கம்பைலேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கான தமிழாக்கம் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க ஒரு டைம். இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்னா நீதி நூல் திரட்டு அப்படின்றது தான் வரும். ஓகேவா? அதாவது பாரதிதாசனோட ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் போய் அதில் செக் பண்ணி பாருங்கள். அதிலிருந்து எடுத்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதாவது நீதி நூல் திரட்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டயாட்டிக் கம்பைலேஷன் அப்படின்றது வருது. ஓகேவா? இதுக்கு நமக்கு டி தான் சரியான ஆன்சர். எனக்கு கொஞ்சம் அது ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக வரல, கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகேவா? அடுத்ததா முப்பத்தி ஓராவது கேள்வி, சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரா புராணம் அப்படின்ற நூலுக்கு உரை எழுதினது யாருன்னா நமக்கு செய்குத்தம்பி பாவலர். ஓகேவா? சதாவதானின்னு சொல்லிட்டு பேர் வாங்கியிருப்பார் இல்லைங்களா, காப்பா செய்குத்தம்பி பாவலர் அப்படின்றவர் எழுதியிருக்கார். ஓகேவா? அடுத்த கேள்வி, மருள் எனும் சொல்லின் பொருள் கேட்குறாங்க. இதில் தெருள் அப்படின்னா தெளிவு அப்படின்ற பொருளில் வரும். மருள் அப்படின்னா நமக்கு மயக்கம் அப்படின்ற பொருளில் வரும். ஓகேவா? மயக்கம். ஓகேவா? மருள்னா மயக்கம். அடுத்ததா முப்பத்தி மூணாவது, தேன் ஒழுகும் வேப்ப மாலையினை அணிந்தவன்னு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேப்ப மாலைன்னு வந்தாலே நமக்கு யாருன்னா பாண்டியன் தான் டேரெக்டாக. ஓகேவா? வேப்ப மாலைன்னு வந்தால் நமக்கு பாண்டியன். ஆத்தி மாலைனா சோழன். அதே மாதிரி பனம்பூ மாலைனா நமக்கு சேரன். ஓகேவா? அடுத்ததா முப்பத்தி நாலாவது கேள்வி, பரஞ்சோதி முனிவரின் காலம். அதாவது நமக்கு திருவிளையாடற் புராணத்தை எழுதினார் இல்லைங்களா, அவரோட காலம் தான் கேட்குறாங்க. இதில் பரஞ்சோதி முனிவரோட காலம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிபி பதினேழாவது நூற்றாண்டு. கரெக்டாக? கிபி பதினேழு. அதே மாதிரி குமரகுருபல குரு குமரகுருபரர் அவரோட காலமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிபி பதினேழாவது நூற்றாண்டு தான். ஓகேவா? ரெண்டு பேருமே கிபி பதினேழு தான். அதை ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், முப்பத்தி ஐந்தாவது, ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என பாடிய கவிஞர் கேட்குறாங்க. இந்த வரிகள் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பாரதியார். ஓகேவா? டி தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி, வேல நெடும்படை கண்டு நடுங்கிடும் வில்லாலோ எனும் வரியில் இடம்பெறுபவர்னு கேட்குறாங்க. இது வந்து கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரியில் வரும். இந்த வரிக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குகன். ஓகேவா? குகன் தான் கரெக்டு. இங்கே வில்லாலோ அப்படின்னு இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் ராமன்னு போயிடக்கூடாது. அந்த பாட அந்த பாடலை படிச்சுட்டு பின்னாடி விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஓகேவா? அடுத்த கேள்வி, கரங்கு எனும் சொல்லின் பொருள் கேட்குறாங்க. கரங்கு அப்படின்னா நமக்கு காற்றாலையை குறிக்கும். ஓகேவா? அதாவது கும்பகர்ணன் வதைப்படலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஒன்று இருக்கும் ராமாயணத்தில் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாடல் வரிகளில் கொடுத்துட்டு கீழே வந்து மீனிங் கொடுத்துருப்பாங்க. அந்த மீனிங்கில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இந்த வார்த்தையை பார்க்கலாம். ஓகேவா? அடுத்ததாக முப்பத்தி எட்டாவது கேள்வி, சா கந்தசாமி அனைத்துலக உர் அனைத்துலக விருது பெற்ற குறும்படம்னு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோடது சுடுமண் சிலைகள் அப்படின்ற ஒரு ஒரு குறும்படத்துக்கு தான் வந்துட்டு அவர் அனைத்துலக விருது வாங்கினார். ஓகேவா? விசாரணை கமிஷன், இந்த கமிஷன் கமிஷன் வச்சா விருது கொடுப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கமிஷன், அந்த விசாரணை கமிஷன் அப்படின்றது தான் வந்து அவர் சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். ஓகேவா? விசாரணை கமிஷன் அப்படின்றது நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் சாகித்ய அகாதமி விருது வாங்குது. ஓகேவா? அடுத்ததா பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுன்னு கொடுக்குறாங்க. இதில் பாருங்கள், பொழுதுகளும் அதுக்கான சிறும்பொழுதும் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், குறிஞ்சி யாமம் இது கரெக்டாக இருக்குது. முல்லைனா நமக்கு மாலை, இதுவும் கரெக்டாக இருக்குது. பாலைனா நண்பகல், இதுவும் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நமக்கு மருத நிலத்துக்கு வைகறை வரும், நெய்தல் நிலத்துக்கு ஏற்பாடு வரும். இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நெய்தல் நிலத்துக்கு வைகரைன்னு கொடுத்துருக்காங்க. இதான் தவறாக இருக்குது. ஓகேவா? நமக்கு சீ தான் தவறாக இருக்குது. அடுத்த கேள்வி, பாலை நிலத்திற்குரிய பறவைகள்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், கொடுத்துங்கிற ஆப்ஷன்லாம் செக் பண்ணி பாருங்கள். இதில் கிளி, மயில் இது ரெண்டுமே நமக்கு எதுக்கு வரும்னா குறிஞ்சி நிலத்துக்கு வரும். மயில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முல்லை நிலத்துக்கு கூட வரும். ஓகேவா? இதில் நமக்கு ஏ வராது பாலை நிலம்னா. காட்டுக்கோழி, மயில், இதில் பாருங்கள் காட்டுக்கோழி இது வந்து நமக்கு முல்லை நிலத்துக்கு போயிடுது. நாரை, அன்னம் இதெல்லாம் வந்து நமக்கு மருத நிலத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். கடற்காகம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது நெய்தல் நிலத்துக்கு போயிடும். புறா ப பருந்துன்றதான் நமக்கு பாலை நிலத்துக்குரியது. அப்போ நமக்கு டி தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்ததாக நாற்பத்தி ஓராவது கேள்வி, தேவர் அணையர் கயவர் எனும் குறளில் இடம்பெறும் அணிவகைன்னு கேட்குறாங்க. இந்த குறளில் வந்து பார்த்திங்கன்னா தேவரை வந்து க என்ன சொல்கிறது அப்படியே இழிவுபடுத்துகிற மாதிரியும், அதே வந்து நமக்கு கயவரை வந்துட்டு கொஞ்சம் அப்படியே உயர்வுபடுத்துகிற மாதிரியும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒருத்தரை இகழ்வது போல் புகழ்வதும், புகழ்வது போல் இகழ்வதும் வந்துச்சுன்னா அது வந்து வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வஞ்ச புகழ்ச்சி தான். நீங்கள் இந்த தேவர் அணையர் இந்த ஒரு வார்த்தையை இன்ட்டு எடுத்துக்கோங்க, வந்துச்சுன்னா வஞ்ச புகழ்ச்சின்னு போட்டு போயிருங்க, சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். ஓகேவா? அடுத்த கேள்வி, குமரகுருபரர் அறிந்திருந்தால் அறிந்திருந்த மொழிகளில் பொருந்தாதுன்னு கேட்குறாங்க. குமரகுருபரர் அறிந்திருந்த மொழிகளில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இந்துஸ்தானி, தெலுங்கு, வடமொழின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் தெரியும், வடமொழி அவருக்கு தெரியும், இந்துஸ்தானியும் தெரியும், தெலுங்கு தெரியாது. ஓகேவா? இது வந்து போன இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ப்ரீவியஸ் கொஷின் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா வேறு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த இந்துஸ்தானியை தரல. அப்போது இதை கேட்டிருந்தாங்க, இந்துஸ்தானியை கேட்டிருந்தாங்க. அவர் அறி அறிந்திருந்த வேறு மொழி என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதில் கொஞ்சம் நான் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்கேன். ஓகேவா? அடுத்தது நாற்பத்தி மூணாவது கேள்வி, மழை வேண்டி நிகழ்த்தப்படும் கலை எதுன்னு கேட்குறாங்க. இதில் மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது நமக்கு எதுன்னாக்க அர்ஜுனன் தபசு. நமக்கு பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவரோட பாடலை வந்து இகழ்ந்தது யாரு? நமக்கு பாண்டிய மன்னன். அவர் மீது அன்பு வச்சது யாரு? நமக்கு இறைவன். அப்போது மன்னன் ஃபஸ்ட்டு வரணும், அப்புறம் இறைவன் வரணும். ஆப்ஷன் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு டியில் தான் அந்த மாதிரி இருக்குது. அப்போ டி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, தென்னந்தோப்பு தென்னந்தோட்டம் என்பவை முறையன்னு சொல்கிறாங்க. நம்ம தென்னந்தோட்டம் அப்படின்றது தான் கரெக்டு. கரெக்டாக அப்படி தான் சொல்லணுமா? தென்னந்தோப்புன்னு சொல்லணுமா? அதாவது நமக்கு தென்னந்தோப்பு அது கரெக்டு, தென்னந்தோட்டம் அப்படின்றது தப்பு. தோட்டம் அப்படின்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக வந்துட்டு இந்த எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சின்ன சின்னது ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கிற நிறைய மரங்கள், அதெல்லாம் செடி வகைகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தோட்டம்னு சொல்லலாம். ஓகேவா? ஹைட் அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து தோப்புன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தென்னந்தோப்புன்றது கரெக்டு, தென்னந்தோட்டம் அப்படின்றது தவறு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வளா நிலை, இது வந்து வலுநிலை. அப்போது ஃபஸ்ட்டு வலா வரணும், அப்புறம் வலு வரணும். இப்போ நமக்கு பி தான் சரியான ஆன்சர். கரெக்டாக? தென்னந்தோப்புன்றது வலா, தென்னந்தோட்டம்ன்றது வலு. அப்போ நமக்கு பி தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி, சதம் என்பதன் பொருள் கேட்குறாங்க. சதம் அப்படின்னா நமக்கு நூறை குறிக்கக்கூடியது. ஓகேவா? நூறு தான் சரியான ஆன்சர், டி தான் கரெக்டு. அடுத்ததா மாசற விசித்த வார்புரு வல்பின் எனும் வரிகள் இடம்பெறும் நூல்னு கேட்குறாங்க. இது வந்து நமக்கு மோசிக்கீரனார் பாடியிருப்பார், புறநானூரில் இடம்பெறும். ஓகேவா? இதுக்கு நமக்கு சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, உனக்கு படிக்க தெரியாது எனும் நூலின் ஆசிரியர் பேர் கேட்குறாங்க. இது வந்து நமக்கு கமலாலயன் எழுதியிருப்பார். குணசேகரன் அப்படின்றது அவருடைய இயற்பெயராக இருக்கும். ஓகேவா? கமலாலயன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா குண்டலமும் குழைக்காதும் இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. உம் உம்முன்னு வருது, ரெண்டு தாள் உம்மு வந்துச்சுன்னா அது என்னது? நமக்கு எண்ணும்மை. கரெக்டாக? இதுக்கு நமக்கு சீதான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, பண்டி எனும் சொல்லின் பொருள் கேட்குறாங்க. பண்டி அப்படின்னா நமக்கு வயிறை குறிக்கும். ஓகேவா? நமக்கு பி தான் சரியான ஆன்சர். மொத்தமாக வந்து ஐம்பது வினாக்கள் பார்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு வினாவுக்கு நான் ஆன்சர் சொல்லலை, அந்த வினாவுக்கும் நீங்கள் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஒரு சிலதெல்லாம் வந்து இடையில நானே கொஞ்சம் திணறி திணறி தான் பேசினேன், என்னால் கொஞ்சம் முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.